தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இன்றைக்கு இருபத்தி மூன்று மாவட்டங்களில் இந்த கல் இறக்க இருக்கின்ற அந்த தடையை நீக்க கோரி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை தமிழ்நாடு முழுக்க நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தொடர்ந்து விவசாயிகளுக்காக போராடி கொண்டு வருகிறது. இன்றைக்கு இந்த நாட்டிலே பாவப்பட்ட மக்கள் யார் என்றால், புறந்தள்ளப்பட்ட மக்கள் யார் என்றால் விவசாயிகள் தான். விவசாயிகள் இன்னைக்கு மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரம் பறிபோகி கொண்டிருக்கிறது. அவர்களுடைய தற்சார்பு வாழ்வியல் திருடப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்காக எந்த ஒரு சமரசமுமின்றி தொடர்ந்து பத்து அம்ச கோரிக்கைகளை வைத்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் போராடி கொண்டு வருகிறது. அந்த பத்து அம்ச கோரிக்கைகளில் பனையேறிகளுக்காக ஒரு ஒரு கோரிக்கையை வந்து வைத்து வைத்திருக்கிறார்கள். கல் இறக்கவும் பருகவும் அதை விற்பனை செய்யவும் தடையை நீக்க வேண்டும் என்று, கல்லுக்கு இருக்கிற தடையை நீக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வலுவாக வைத்து தொடர்ந்து எங்களுக்கு பணியேறிகளாக எங்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறார்கள். அதற்காக அந்த சங்கத்திற்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு பணியேறிகள் பாதுகாப்பு இயக்கம் தொடர்ந்து கல்லுக்கு ஆதரவாக கல் தடையை நீக்க கோரி, கல்லை தமிழர்களின் பாரம்பரிய உணவாக அறிவிக்க கோரி தொடர்ந்து போராடி வருகிறது. நெஞ்சுரத்தோடும் தைரியத்தோடும் போராடி கொண்டிருக்கிறது. இந்த அடக்குமுறைகளுக்கு நடுவேயும் இந்த அரசின் மிகப்பெரிய வன்முறைகளுக்கு நடுவே நடுவிலேயும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இங்க இருக்கின்ற இந்த இந்த கூட்டத்தில் எத்தனை பேர் ஆரோக்கியமானவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால் யாருமே இருக்க மாட்டாங்க.
அப்படியே அப்படியே சேர்த்து போடுங்க.
ஆஸ்பத்திரிக்கு போகாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு நோய், ஏதாவது ஒரு பிரச்சனை அவர்களுடைய உடலிலே இருக்கின்றது. ஏனென்றால் நம்முடைய உணவு பழக்க வழக்கம், நம்முடைய எல்லா விதமான வாழ்வியல் முறையுமே வந்து கெட்டு போயிருக்குது. இன்றைக்கு இந்த கல்லுக்கு தடை போட்ட பிறகு ஒரு மிகப்பெரிய மது விற்பனைகள் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. ஐஎம்எஃப்எல் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா, இந்தியாவில் தயாரிக்கப்படுகிற அயல் நாட்டு மதுபானம். ஏன் இந்தியாவில மதுபானங்களே இல்லையா? இந்தியாவில் வந்து யாரும் மதுபானம் தயாரிக்க கூடாதுன்ற ஏதாவது இருக்கா? அப்படி இல்லாம வெள்ளைக்காரனுடைய சாராயத்தை இங்க தயாரிச்சு இங்க அதை மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணி இன்னைக்கு வந்து மக்களை வந்து மதுக்கு அடிமையானவர்களா ஆகி கொண்டிருக்காங்க.
அந்த செல்லை எடு, ப்ரெஸ்ஸுக்கு ஃபோட்டோ தரணும். யாருன்னா எடுக்க சொல்லிட்டு எடு. பேப்பர் நியூஸ் தான்.
அதுவும் அந்த சாராயம், அந்த டாஸ்மாக் சாராயம் தரமானதா இருக்கிறாரா? கொஞ்சம் கூட தரம் கிடையாது. அது வந்து முழுக்க முழுக்க சர்க்கரை ஆலை கழிவான மொலாசஸிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற ஒரு நச்சு சாராயம். அந்த சாராயத்தை தான் இன்னைக்கு டாஸ்மாக்ல இருபத்தி நாலு மணி நேரமும், அதாவது வந்து